இன்றைக்கி நாம் கர்மானா என்ன, கர்மாவை எப்படி குறைப்பது, கர்மயோகினா என்ன, கர்மயோகியை நான் ஏன் மாறணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சரி, முதல் டாபிக் போகலாமா? கர்மானா என்ன நம்ம முதல்ல பார்ப்போம். ஒரு சாதாரண மனிதர்கள்கிட்ட போய் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கர்மானா நாம் செய்கிற செயல்தான் கர்மான்னு சொல்லுவாங்க. அது தப்பு. சரி, இப்போ தான் நமக்கு சோஷியல் மீடியான்னு ஒன்று இருக்குது இல்லையா? நம்ம சோஷியல் மீடியாவில் போய் அது கூகுளாக இருக்கட்டும், ஜெமினியாக இருக்கட்டும், சாட் ஜிபிடியாக இருக்கட்டும், நீங்கள் எதுலையாவது போய் கர்மானா என்ன அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா அதில் சொல்லப்படுறது என்னன்னா செயலின் விளைவு அப்படின்னு சொல்லும். அது பாதி சரி, பாதி தப்பு. சரி, சரியான விளக்கம் தான் என்ன? நீங்கள் பெரிய மகான்கள்கிட்ட போய் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அவங்க தான் சரியான விளக்கத்தை சொல்லுவாங்க. தீர்மானங்களை மேற்கொள்வது, மேற்கொண்ட தீர்மானங்களின் விளைவுகளை சுவீகரிப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு பகுதியாக நாம் அதை பிரிச்சுக்கலாம். தீர்மானங்களை மேற்கொள்வது, மேற்கொண்ட தீர்மானங்களின் விளைவுகளை சுவீகரிப்பது. ஸோ மேலே ரெண்டு அந்த சாதாரண மனிதர்களும் சோஷியல் மீடியாவும் சொன்னது அந்த ரெண்டாவது பகுதியில் தான் அது மேட்ச் ஆகும். ஆனால் கர்மாவோட சூட்சமும் எங்கே இருக்குது அப்படின்னா தீர்மானங்களை மேற்கொள்வது என்ற இடத்துல தான் அதனுடைய சூட்சமும் பொதிந்திருக்கு. ஸோ தீர்மானங்களை மேற்கொள்வது அப்படிங்கிறது தான் அதனுடைய சூட்சமம். சரி, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் அந்த செயலின் விளைவை அறிந்து செய்ய வேண்டும். செய்த பின் அந்த விளைவை மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடி அந்த செயலின் விளைவை அறிந்து செய்ய வேண்டும். இதுதான் கர்மாவோட சூட்சமம். ஆனால் மேலே சொன்ன அந்த ரெண்டு விளக்கமும் விளைவை பற்றியே சொல்லுது, செயலை பற்றியே சொல்லுது. ஆனால் செயலுக்கு முன்னாடி நாம் என்ன செய்யணுங்கிறத பற்றி சொல்லவே இல்லை. ஸோ அதுதான் கர்மாவோட சூட்சமம். ஒவ்வொருத்தரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ரகசியம். இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும். சரி, உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி ஒன்று சொல்கிறேன். நெருப்பை தொடுறதுக்கு முன்னாடி நெருப்பை தொட்டா என்ன ஆகும்னு நாம் நினச்சி பார்த்தோம்னா நெருப்பை தொடுவோமா? தொடமாட்டோம். ஏன்னா தொட்டா சுடும், சுட்டா வலிக்கும்னு நமக்கு தெரியும். இதுதாங்க கர்மா. ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி அந்த செயலினால் நமக்கு நல்லது ஏற்படுமா கெட்டது ஏற்படுமா அப்படின்னு நாம் ஒரு முறை நினச்சி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. கெட்டது ஏற்படும்னா நாம் செய்வோமா? செய்ய மாட்டோம். இதுதாங்க கர்மா. சரி, கர்மாவை பற்றி நம்மளுடைய தமிழ் படத்தில் அழகாக சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை அவங்க தெரிஞ்சு சொன்னாங்களா தெரியாமல் எழுதுனாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் கர்மாக்கு அந்த வசனம், அந்த டைலாக் சரியாக புரிஞ்சிருக்கு.
அது என்ன படம்னு நீங்கள் கேட்குறீங்களா? பில்லா 2. தலா அஜித்குமார் வில்லனுடைய கன் பாயிண்ட்ல இருக்கும்போது வில்லனை பார்த்து அஜித்குமார் சொல்கிற அந்த மாஸ் டயலாக் உங்களுக்கு எல்லாம் இப்போ ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் நானாக செதுக்குனதுடா அப்படிங்கிற சொல்கிற அந்த மாஸ் டைலாக். என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் நானாக செதுக்குனதுடா அப்படிங்கிறத வசனம். அந்த வசனம் என்ன சொல்லுது தெரியுங்களா? வில்லனை பார்த்து அஜித்குமார், நீ நினைச்சா என்ன கொல்ல முடியாது, நான் நினைச்சாதான் நீ என்ன கொல்ல முடியும். இதுதான் அதற்கான அர்த்தம். உங்கள் வாழ்க்கையின் ஸ்கிரிப்ட் ரைட்டர் நீங்கள் தான். நீங்கள் நினைச்சா உங்கள் வாழ்க்கையை உயர்த்திக்கவும் முடியும், நீங்கள் நினைச்சா உங்கள் வாழ்க்கையை அழிச்சிக்கவும் முடியும். சரி, இப்போ நல்லா கர்மாவை பற்றி உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தாலும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே நீங்கள் பண்ண உங்கள் வேலையை பார்க்க போயிடுவீங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா கான்சியஸ் மைண்டில் போய் பதிஞ்சிடும். நீங்கள் பார்க்கும்போது செய்கிற எல்லாமே உங்கள் கான்சியஸ் மைண்டில் தான் பதியும். ஆனால் சப்கான்சியஸ் மைண்டில் பதிஞ்சாதான் அது உங்களுக்கு சரியான நேரத்தில் அதை ரீகால் பண்ணும். ஸோ சப்கான்சியஸ் மைண்டில் எப்படி பதிஞ்சிக்கிறது? இப்போ நான் கர்மாவை பற்றி சொல்லிட்டேன், அது எப்படி உங்கள் சப்கான்சியஸ் மைண்டில் போய் பதிகிறது? அதுக்கு தான் அஃபர்மேஷன் அப்படிங்கிற ஒரு டெக்னிக் இருக்குது. ஈர்ப்பு விதியில் சப்கான்சியஸ் மைண்டில் பதிகிறதுக்கான டெக்னிக் தான் இந்த அஃபர்மேஷன். தமிழில் சுய அறிவுறுத்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, இப்போது கர்மாக்கான அஃபர்மேஷன் என்னன்னு பார்க்கலாமா? என் வாழ்க்கை என் கையில், என் வாழ்க்கை என் கையில். இதை சொல்லும்போது நீங்கள் அந்த அஜித்தோட வசனத்தை நினச்சிக்கிட்டே சொல்லுங்கள். இதை ஏன் அப்படி நினச்சிக்கிட்டே சொன்னீங்க அப்படின்னா அது உங்கள் சப்கான்சியஸ் மைண்டில் போய் பதிஞ்சிடும். ஒன்ஸ் சப்கான்சியஸ் மைண்டில் பதிஞ்சிச்சுன்னா அது அழியவே அழியாது. சரி, நான் ஏன் இதை நினச்சிக்கிட்டே அதை சொல்லுங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன். அதுவும் ஒரு டெக்னிக் தான். ஸோ கர்மாவோட அஃபர்மேஷன் என்ன? என் வாழ்க்கை என் கையில். அதை சொல்லும் போது அஜித்குமார் வசனத்தோட சேர்த்து சொல்லுங்க, உங்கள் சப்கான்சியஸ் மைண்டில் பதியும். இப்போது கர்மாவை பற்றி உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, செகண்ட் டாபிக்கு வரலாம். கர்மாவை நான் எப்படி குறைக்கிறது?
கர்மாவை நான் எப்படி குறைக்கிறது? நாம் தப்பே பண்ணாமல் திட்டி அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்துவாங்க. அந்த மாதிரி மோசமான சூழ்நிலையில் நாம் ரியாக்ட் பண்ணாமல் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறது? ஏன்னா அவன் எதிரில் இருக்கிறவன் நம்மளை திட்டும் போது நமக்கு கோபம் வரும். கோபம் வந்தால் நாமளும் அவனை திட்டுவோம். ஆனால் திட்டினா என்ன ஆகும்? கெட்ட கர்மா உருவாகி நம்மளுடைய டேட்டா பேஸில் அது பதிஞ்சிரும். ஸோ கெட்ட கர்மா உருவாகும். நம்மளோட எண்ணம் என்ன? கர்மாவே வரக்கூடாது, அதுதானே நம்மளுடைய எண்ணம். சரி, நாம் ரியாக்ட் பண்ணாமல் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறது? இதுக்கும் நம்மளுடைய தமிழ் படத்தில் அழகாக சொல்லியிருக்காங்கங்க. என்ன படம்னு கேட்குறீங்களா? காதலன் படம். நான் தஞ்சாவூரில் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது காதலன் படம் ரிலீஸ் ஆச்சு. காதலன் படம்னாவே எனக்கு எங்கள் அப்பா ஞாபகம் வரும். ஏன்னு கேட்குறீங்களா? என்னை பார்க்கறதுக்காக அவர் தஞ்சாவூர் வந்தப்போ நானும் அவரும் சேர்ந்து பார்த்த படம் தான் காதலன். அதனால் காதலன் படம்னாவே எனக்கு எங்கள் அப்பா ஞாபகம் வந்துடும். அன்றைக்கி நடந்த எல்லா விஷயங்களும் என் மைண்டில் ஓடும், மலரும் நினைவுகள். சரி, ஓகே, அதுக்கான சொல்யூஷன் என்ன நம்ம பார்க்கலாமா? கர்மாவை குறைக்கிறதுக்கான சொல்யூஷன் தமிழ் படத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? சோகமோ சந்தோஷமோ ஆத்திரமோ அழுகையோ எதுவாக இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் தள்ளி போடும். சோகமோ சந்தோஷமோ ஆத்திரமோ அழுகையோ எதுவாக இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் தள்ளி போடு. ஸோ நீங்கள் மோசமான சூழ்நிலையில் இருக்கும்போது ஒரு 5 நிமிஷம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா ரியாக்ட் பண்ணாமல் ரெஸ்பாண்ட் பண்ணலாம். என்னப்பா நீ, நானே கோவத்தில் இருக்கேன், அந்த டைம் போய் நான் 5 நிமிஷம் ஆச்சா நான் பார்க்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது. அதுக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குது. அந்த மாதிரி மோசமான சூழ்நிலையில் நீங்கள் வாட்டர் பாட்டில் எடுத்து தண்ணியை மெதுவாக குடிங்க. எடுக்கிறதுக்கு 1 நிமிஷம், குடிக்கிறதுக்கு 2 நிமிஷம். குடித்த பிறகு ஒரு 2 நிமிஷம் உங்களால் பேசவே முடியாது. ஏன்னா அந்த டென்ஷனை வாட்டர் குறைச்சிரும். ஸோ 5 நிமிஷம் கழிஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுவீங்களே தவிர ரியாக்ட் பண்ண மாட்டீங்க. சரி, இதை உங்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். ஒரு கதை. ஒருத்தர் ஆட்டோவில் போயிட்டுருக்காரு. ஒரு பைக் ஓட்டிகிட்டு வந்தவன் சட்டுன்னு ஆட்டோக்கு குறுக்கில் வந்து கீழே விழுந்துடுறான். அவன் மேலே தான் தப்பு, ஆட்டோ மேலே தப்பு இல்லை. ஆனால் அவன் எழுந்து ஆட்டோக்காரனை கண்ட மேனிக்கு திட்டுறான்.
ஆனால் ஆட்டோக்காரரு பொறுமையாக அமைதியாக இருக்கார். திட்டி முடிச்சிட்டு அவன் வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டான். ஆட்டோ டிரைவரும் சரின்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பிட்டார். அந்த ஆட்டோவில் வந்தவருக்கு ஒரு டவுட்டு, அவன் எவ்வளோ திட்டுறானா ஆட்டோ டிரைவர் அமைதியாகவே இருக்கிறாருன்னு. உடனே ஆட்டோ டிரைவரை பார்த்து, என்ன சார் நீங்கள் அவன் மேலே தான் தப்பு, ஆனால் நீங்கள் அமைதியாக எதுவும் சொல்லாமல் நீங்கள் பாட்டுன்னு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ஆட்டோ டிரைவரு, சார் குப்பை வண்டி சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுன்னு வண்டியை ஓட்டுறாரு. இவருக்கு ஒரே டவுட்டு, குப்பை வண்டியா அப்படின்னா அப்படின்னு சொல்லி ஆட்டோ டிரைவரை கேட்குறாரு. சார் நீங்கள் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கீங்க, குப்பை வண்டி போயிட்டுருக்கு, குப்பை கீழே கொட்டிகிட்டே போகுது, நீங்கள் அந்த குப்பையை மிதிச்சிட்டு நடந்து போவீங்களா இல்லை குப்பையை மிதிக்காமல் ஓரமாக ஒதுங்கி போவீங்களா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அதுக்கு அவர், யாருன்னா குப்பையை போய் மிதிப்பாங்களா சார், குப்பையை மிதிக்காமல் ஒதுங்கி தான் சார் போவோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கு ஆட்டோ டிரைவர், இவங்கெல்லாம் குப்பை வண்டி மாதிரி சார், நாம் ஒதுங்கி தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன நண்பர்களே, நம்மளை சுற்றி நிறைய குப்பை வண்டி இருக்குன்னு நினைக்கிறேன், சரிதானே? ஸோ கர்மாவை குறைக்கணும்னா ஒரு 5 நிமிஷம் பொறுமையாக அமைதியாக இருந்தால் போதும். அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் ஒரு பாட்டிலில் தண்ணி எடுத்து குடிங்க. குடிச்சிங்கன்னா உங்கள் மனசு அமைதியாகிடும். அமைதியாகிட்டா நீங்கள் ரியாக்ட் பண்ண மாட்டீங்க, ரெஸ்பாண்ட் தான் பண்ணுவீங்க. ஸோ இதற்கான அஃபர்மேஷன் என்னன்னு பார்த்துடலாமா? நான் என்ன செய்கிறேனோ அது எனக்கு 2 மடங்கு திரும்ப கிடைக்கும். நான் என்ன செய்கிறேனோ அது எனக்கு 2 மடங்கு திரும்ப கிடைக்கும். இதை சொல்லும் போது அந்த 5 நிமிஷம் குப்பை வண்டி இது ரெண்டையும் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் அஃபர்மேஷனை சொல்லுங்கள். அது உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் நல்லா பதிஞ்சிரும். ஒன்ஸ் சப்கான்சியஸ் மைண்டில் பதிஞ்சிடுச்சு அப்படின்னா அது மறக்கவே மறக்காது. சரி, கர்மா பார்த்தாச்சு, கர்மாவை குறைக்கிறது எப்படின்னு பார்த்தாச்சு. இப்போ மூணாவது டாபிக்கு வரலாம், karmayogi. கர்மயோகினா என்ன? பலனை எதிர்பார்க்காமல் கடமையை செய்பவர் karmayogi. பலனை எதிர்பார்க்காமல் கடமையை செய்பவர் karmayogi. சரி, நான் ஏன் கர்மயோகியா மாறணும்? நான் ஏன் கர்மயோகியா மாறணும்? மகாபாரத யுத்தத்துல கிருஷ்ணர் அர்ஜுனனை பார்த்து, அர்ஜுனா, நீ ஒரு கர்ம யோகியாக மாறி இந்த யுத்தத்தை நடத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அர்ஜுனா, நீ ஒரு கர்ம யோகியாக மாறி நீ இந்த யுத்தத்தை நடத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உடனே அர்ஜுனன், கர்ம யோகினா என்ன கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி கேட்பார். அதுக்கு கிருஷ்ணர், நீ இந்த போரில் தோல்வி அடைந்தால் உன் மனம் துன்பத்தில் மூழ்கும். நீ தோல்வி அடைந்தால் உன் மனம் துன்பத்தில் மூழ்கும். வெற்றி அடைந்தால் உன்னால் என்ன வேணும்னாலும் செய்ய முடியும் என்ற அகங்காரம் உருவாகும். நீ வெற்றி அடைந்தால் உன்னால் என்ன வேணாலும் செய்ய முடியும் என்ற அகங்காரம் உதிக்கும். அதுவே வெற்றி பற்றியோ தோல்வி பற்றியோ கவலைப்படாமல் உன் கடமையை நீ செய்தால் உன் மனம் நன்னிலை அடையும். இதுவே கர்மயோகம், கர்மயோகியின் தன்மை அப்படின்னு சொல்லுவார். நீங்க கர்மயோகியா மாறினா நீங்க நினைத்த வாழ்க்கையை ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக வாழலாம். சரி, கர்மயோகிக்கான அஃபர்மேஷனை பார்த்துடலாமா? உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச அஃபர்மேஷன் தான். என்ன? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது. இதை சொல்லும் போது நீங்கள் கிருஷ்ணர் அர்ஜுனனை ஞாபகப்படுத்திக்கங்க. ஸோ இப்போது கர்மாவை பார்த்தாச்சு, கர்மாவை குறைக்கிறது எப்படின்னு பார்த்தாச்சு, கர்ம யோகியை பார்த்தாச்சு, நான் ஏன் karmayogi ஆகணும்னு பார்த்தாச்சு. என்ன நண்பர்களே, உங்களுக்கு இப்போது இதை பற்றி நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அஃபர்மேஷனை திருப்பி திருப்பி சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்த பிறகும் நீங்கள் போய் உங்கள் வேலையை செஞ்சுட்டு உங்கள் வேலையை கண்டினியூ பண்ணும் போதும் இந்த விளக்கங்கள் உங்களுக்கு மறக்கவே மறக்காது. சரி, நான் இந்த நினச்சிக்கங்க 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 அப்படின்னு சொன்னேன். இது வந்து ஒரு technique, relate technique. Relate technique. இது ஞாபக சக்தியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு பிரெயின் டெக்னிக். ஞாபக சக்தியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு பிரெயின் டெக்னிக். நீங்கள் ஒரு புது லாங்குவேஜ் கற்றுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த புது லாங்குவேஜோட ஒரு அந்த வார்த்தை, அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை உங்களுக்கு பிடித்த ஒரு விஷயத்தில் ரிலேட் பண்ணிக்கிட்டு நினச்சிக்கிட்டு அதை படிச்சிங்க அப்படின்னா அது உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் போய் பதிவாயிடும். ஒன்ஸ் உங்கள் சப்கான்சியஸ் மைண்டில் பதிவாயிடுச்சு அப்படின்னா அது மறக்கவே மறக்காது. அதனால தான் நான் இந்த சொன்ன அஃபர்மேஷன், அந்த கர்மானா என்ன, இதெல்லாமே சொல்லும் போது உங்களுக்கு பிடிச்ச சினிமா வசனத்தோட ரிலேட் பண்ணேன். ஸோ உங்களுக்கு பிடிச்ச சினிமா வசனத்தோட ரிலேட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த வார்த்தை கேட்ட உடனே அந்த சினிமா வசனம் ஞாபகம் வரும், அதுக்கப்புறம் அந்த அஃபர்மேஷன் ஞாபகம் வரும். அப்படி ரெண்டுமே லிங்க் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் அது போய் பதிஞ்சிடும். உங்கள் சப்கான்சியஸ் மைண்டில் பதிஞ்சிச்சுன்னா அது மறக்கவே மறக்காது. இதில் இன்னொரு அட்வான்டேஜும் இருக்கும். சப்கான்சியஸ் மைண்டில் எதெல்லாம் நல்லா பதிஞ்சிடுதோ இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் மோசமான சூழ்நிலையில் இருக்கிறீங்க, உங்கள் மனசு எதையுமே நினைக்க மாட்டேங்குது, அதை மட்டும் தான் நினச்சிட்டு இருக்குன்னும் போது நீங்கள் சப்கான்சியஸ் மைண்டில் இதை பதிய வச்சுருந்தீங்கன்னா உங்கள் சப்கான்சியஸ் மைண்ட் உங்களை கரெக்டாக தட்டி எழுப்பும். தட்டி எழுப்பி உங்களுக்கு அதை ஞாபகப்படுத்தி உங்களை கைட் பண்ணி அந்த மோசமான சூழ்நிலையிலிருந்து வெளியே எடுத்துரும். அதுவே தட்டி எடுத்து வெளியே எடுத்துரும். அப்போது அந்த மோசமான சூழ்நிலை உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். அதுவே நீங்கள் சப்கான்சியஸ் மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணலைன்னா, அது கான்சியஸ் மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகிருந்துச்சு அப்படின்னா அந்த மோசமானவுடைய சூழ்நிலையோட கண்ட்ரோலில் நீங்கள் போயிடுவீங்க. ஸோ மோசமான சூழ்நிலையில் நீங்கள் போகணுமா அல்லது அந்த மோசமான சூழ்நிலை உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணுமாங்கிறத நீங்கள் எந்த அளவுக்கு சப்கான்சியஸ் மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத பொறுத்து இருக்குது. ஸோ இப்போ கர்மானா என்ன, கர்மாவை எப்படி குறைப்பது, கர்ம யோகினா என்ன, நான் ஏன் கர்ம யோகியாக மாறணும், ரிலேட் டெக்னிக், இது எல்லாத்தையும் நம்ம பார்த்தாச்சு. என்ன நண்பர்களே, இப்போ உங்களுக்கு நல்ல தெள்ள தெளிவாக அழகாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் கர்மாவை பற்றி நன்றாக புரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் கர்மயோகியாக மாறினால் அந்த குடும்பம் நன்றாக இருக்கும். அந்த குடும்பம் நன்றாக இருந்தால் அந்த சமுதாயம் நன்றாக இருக்கும். அந்த சமுதாயம் நன்றாக இருந்தால் அந்த ஊர் நன்றாக இருக்கும். அந்த ஊர் நன்றாக இருந்தால் அந்த நாடு நன்றாக இருக்கும். என் கருத்தில் ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது என்னுடைய முதல் வீடியோ. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். மனதை அணுகுமுறையில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும்.